உங்கள் இல்லங்களுக்கு தேவையான அனைத்து விதமான பர்னிச்சர், பாத்திர பொருட்கள் வாங்க ஜெய் பர்னிச்சர், ராமசாமி கோவில் பின்புறம், கும்பகோணம். 69 சாத்தனூர் கிராமத்தில் அருள்பாலிக்கும் திருமந்திரம் அருளிய திருமூலர் திருக்கோவிலில் அசுபதி நட்சத்திர நிகழ்ச்சி சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றது. இதில் சிறப்பு சொற்பொழிவுகளும் நடைபெற்றது. வெளிநாட்டினரும் இந்த வழிபாட்டில் கலந்து கொண்டனர். கும்பகோணம் அடுத்த 69 சாத்தனூர் கிராமத்தில் அருள்பாலிக்கும் திருமந்திரம் அருளிய திருமூல நாயனார் திருக்கோவிலில் மாதந்தோறும் நடைபெறும் அசுபதி நட்சத்திர நாளில் சிறப்பு வழிபாடுகள் இந்த மாதமும் நடைபெற்றது. புரட்டாசி மாத வழிபாடுகளில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்றனர். குவைத் உள்ளிட்ட வெளிநாட்டு பக்தர்களும் இந்த சிறப்பு வழிபாட்டில் கலந்து கொண்டனர். மூலவர் திருமூலருக்கு பல்வேறு வகையான அபிஷேகங்கள் செய்யப்பட்டு தங்க கவச அலங்காரம் நடைபெற்று மகா தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. அடுத்த மாதம் திருமூல நாயனார் குரு பூஜை நடைபெறுகிறது. இதனையொட்டி 4/11/2025 செவ்வாய்க்கிழமை காலை 8 மணிக்கு திருமந்திரம் முற்றோதல், கணபதி ஹோமம் உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெறுகிறது. 4/11/2025 காலை 11 மணி அளவில் திருமந்திர சொற்பொழிவு நடைபெறுகிறது. நாஞ்சில் சம்பத் அவர்கள் இந்த சிறப்பு சொற்பொழிவை ஆற்றுகிறார். அன்றைய தினம் பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நூல் வெளியீடு உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெறுகிறது. ஏற்பாடுகளை சந்திரசேகரன் குழுவினர் செய்து வருகின்றனர்.